அனைவருக்கும் வணக்கங்க. சுவையான தேன் மாதிரி மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்ப்போமா? மீன் குழம்புனா பிடிக்காதவங்க யாரும் இல்லை. தேவையான பொருளை பார்த்துருவோம். அரை மூடி தேங்காய் இப்படி பொடிசாக நறுக்கி சின்ன சீரகம் போட்டு வச்சுக்கோங்க. சின்ன சீரகம் இல்லைன்னா சோம்பு போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. 10 பல் பூண்டு, மீன் குழம்பு மசாலா 1, ஒரு 4 தக்காளி, எல்லாத்தையும் தனித்தனியாக நறுக்கி நம்ம வச்சுக்கலாம். சட்டியை நல்லா காய வச்சுக்கோங்க. நான் வந்து 10 நபர்களுக்கு தேவையான குழம்பு சொல்கிறேன். ஏன்னா மீன் குழம்பு வந்து அடுத்த நாள் தான் சுவையாக இருக்கும். அதனால் நான் நிறையாவே வைப்பேன். 2 கிலோ மீன் நான் செய்கிறேங்க. அதுக்கு தேவையானதை நான் சொல்லிடுறேன். நல்லா காஞ்ச உடனே வெந்தயம் தான் எப்போயுமே புளிக்குழம்பு மீன் குழம்புக்கு பெஸ்ட்டு. நல்லா வெடிச்சதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எப்போயுமே பூண்டு அதிகமாக போடுங்க, மீன் குழம்புக்கு சுவையாக இருக்கும். மீன் குழம்போடு சேர்த்து அந்த பூண்டை சாப்பிடும்போது ஒரு சுவையாக இருக்கும். தக்காளியை கடைசியில் போடுங்க. மொதவே அதோடு போட்டிங்கன்னா வதங்காது. எப்பயுமே தக்காளி வந்து வெங்காயம்லாம் வதங்கின பிறகு தான் போடணும். அது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நல்லா இருக்காது குழம்பு. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினக்கப்புறமா வீட்டில் நான் எப்பயுமே மசாலா தூள் அரைச்சி வச்சுருப்பேன். அதை நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து 2 கரண்டி எடுத்துருக்கிறேன். சரியா? ஏன்னா 10 பேருக்கு தேவையான குழம்பு, 2 கிலோ மீன். மஞ்சள் தூள் வந்து நான் மசாலா தூளில் அரைக்கல, அதனால தனியாக போடுறேன். நீங்கள் அரைச்சிருந்தீங்கன்னா போட தேவையில்லை. நல்லா இப்படி கிளறிக்கோங்க. ஒரு 10 கிளாஸ் தண்ணி நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா 10 பேருக்கு தேவையான குழம்பு நான் சொல்கிறேன். கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு செய்ய தெரியாது, அவங்களுக்காக தான் நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு நம்ம 2 எலுமிச்சை சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கலாம். எப்பயுமே மீன் குழம்பு புளி தான் பெஸ்ட்டு. தக்காளியை குறைச்சிக்கலாம். அந்த புளிப்பு சுவை அதிகமாக இருந்தால் மீன் குழம்பு சுவையாக இருக்கும். நான் எப்பயுமே கல் உப்பு தான் போடுவேன். அதனால் நான் அதை உள்ளே போட்டு தண்ணியிலே கரைச்சிக்குவேன். நல்லா கரைச்சிக்கோங்க. போடும்போது அரை உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாகச்சுன்னா நல்லா இருக்காது. உப்பையும் புளியையும் நல்லா கரைச்சி 10 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மசாலாவும் நல்லா கலங்க விட்டுக்கோங்க. கலங்க விட்டுக்கிட்டு மூடிடலாம். மூடிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறமா மீன் குழம்பு மசாலா நான் ஆச்சியில் கொஞ்சம் வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா வாசனை கொடுக்கும். வீட்டில் அரைச்சதும் நல்லா தான் இருக்கும். இது நம்ம எக்ஸ்ட்ரா போட்டோம்னா இன்னும் வாசம் வரும். வாசம் கொதி வந்ததுக்கப்புறமா மீனை போட்டுக்கலாம். இந்த மீன் என்ன மீன்னா இதுக்கு பேர் சாலைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்க நீங்கள் சொல்லுங்கள். இந்த மீன் வந்து முள் கரைஞ்சால் கூட நம்ம நல்லா அதை மென்று சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி வேணாலும் அந்த மீனை நம்ம சாப்பிட்டுக்கலாம், சுவையாகவும் இருக்கும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு இப்படி மூடிடுங்க. மூடினக்கப்புறமா தேங்காயை வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க தேங்காயை ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம்.
எப்பயுமே கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 4 வெங்காயம் தனியாக நறுக்கி தேங்காயோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்குமா, பல்லாரி வெங்காயம் தான் நான் சேர்ப்பேன். அது வந்து மீன் குழம்புக்கு சுவையாக கொடுக்கும். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, புளிப்பு இனிப்பும் சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்குங்க. ஏன்னா என்னோடய மீன் குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இல்லை, இருக்க மாட்டாங்க. எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ரெசிபியை உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் மீன் குழம்புக்கு ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. சுவையான மீன் குழம்பு ரெடி. நன்றி.